Hi students, welcome to Muppadai Defence Academy. R R B Group D notification வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இன்னும் படிக்காமல் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னும் படிக்காமல் எதுக்கு அப்ளை பண்ணலாம், சும்மா யாராவது சொன்னாங்க அப்ளை பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் நினைத்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட, ரொம்ப மினிமலாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட தாராளமாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். அந்த மாதிரியான எக்ஸாம் தான் இந்த எக்ஸாம். ஓகே, அப்படி நீங்கள் இப்போ படித்தா கூட கிளியர் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. தாராளமாக இந்த எக்ஸாமை எளிய முறையில் சூப்பராக நம்ம என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணலாம். அதுக்கு என்ன ஐடியாங்கிறத நம்ம பேசலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எந்த ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், அந்த எக்ஸாமுக்கு என்னதான் ஸ்கோப் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஸ்கோப் மீன்ஸ் படிக்கிறதுக்கு அந்த எக்ஸாமை என்ன வழிமுறையில் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு உங்களுக்கு இருந்தால் நேரில் ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி படிங்க. ஓகே, பெஸ்ட்டு அது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் உட்காந்து படிக்கிறது வேற, ஒரு இடத்துல ஒரு கைடன்ஸோட படிக்கிறது உண்மையே வேற தான். ஓகேங்களா? நீ படிப்ப எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு தெரியாது. ஓகேங்களா? எந்த நேரத்தில் எதை படிக்கணும்னு தெரியாது. உன் கூட ஒரு காம்படிஷன் இருக்காது நீங்கள் வீட்டில் இருந்து மட்டும் படிக்கும்போது. ஓகேங்களா? அப்போ ஒரு குரூப்பாக ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் படிக்கும்போது அந்த காம்படிஷன் இருக்கும், நிறைய விஷயம் படிக்கணும்னு தோணும். அதனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வாய்ப்பு இருந்தால் எங்கேயாவது அகாடமியில் போய் சேர்ந்து படிங்க. ஒன்று. ஓகேங்களா? என்னால் அது முடியாது, நான் ஆல்ரெடி இந்த எக்ஸாம்னா என்ன, இந்த பேட்டர்னா என்ன, இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் எழுதிருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்னா டெஸ்ட் பேட்ச் போடுங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் போடணும். ஓகேங்களா? அந்த டெஸ்ட் பேட்சே ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோ பெய்ட் டெஸ்ட் பேட்சோ ஏதோ ஒரு வாய்ப்பு போடுங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்ம அகாடமியில வர்ற சண்டேல இருந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் பேட்ச் ஒரு ஃப்ரீ ஆஃப்லைன், ஆன்லைன்ல கிடையாது, ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் நேரில் வந்து நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் மூணு இடத்துல, வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர். விருதுநகர் மீன்ஸ் மதுரைக்கு அருகில். ஓகேங்களா? மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்ல நீங்கள் எங்களுடைய கேம்பஸ் நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். மூணுடைய அட்ரஸையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை பற்றி டீட்டெயிலான வீடியோ நம்மளோட யூடியூப்லேயும் போட்டிருக்கேன். அதை மேலே ஐ பட்டன்லையும் வைக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வைக்கிறேன். இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு நீங்கள் யாராவது ரெஜிஸ்டர் பண்ணணும், ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க் வச்சிருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இப்போ படிக்க ஆரம்பிச்சா கூட கிளியர் பண்ணலாம் சொன்னதை என்ன விஷயம் தான் பண்ணணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாமோடைய சிலபஸ் என்ன பாருங்க. அப்ளை பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் சிலபஸ் என்ன எதுவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் சிலபஸ் போய் பாருங்க. ஓகேங்களா? என்ன சிலபஸ், என்ன எக்ஸாமுடைய பேட்டர்ன் என்ன, ஜென்ரல் சயின்ஸுக்கு எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, ஜிகே எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எவ்வளோ, ரீசனிங் எவ்வளோ. நாலே சப்ஜெக்ட் தான் படிக்க போகிறீங்க. இந்த நாலு சப்ஜெக்டை நீங்கள் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அதை பார்த்துக்கோங்க. ஒன்று. ஓகேங்களா? சிலபஸ் பார்க்கணும். சிலபஸ் மீன்ஸ் நான் இப்போ சொன்னது எக்ஸாம் பேட்டர்ன் தான். சிலபஸ்னா மேக்ஸில் என்னென்ன டாப்பிக்கை தான் படிக்கணும். ஓகேங்களா? அந்த டாப்பிக்கில் எத்தனை எத்தனை கேள்வி வரும். உதாரணத்துக்கு ஒரு சில டாப்பிக்கெல்லாம் ஜீரோல இருந்து ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஒரு சிலர் கேட்காம இருப்பாங்க, அல்லது ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதை இப்போ நீங்க படிக்க ஆரம்பிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஒரு சில டாபிக்ல மூணுல இருந்து நாலு கொஸ்டின் கேட்குறாங்க, அதை நீங்க கண்டிப்பா இப்பவே ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிடணும். அப்போ கேட்கக்கூடிய இருபத்தஞ்சு கேள்வியில மூணுல இருந்து நாலு கேட்டா அடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக அடிச்சிருந்தால அப்போ இதுதான். ஓகேங்களா? அப்போ மூணுல இருந்து நாலு கேள்வி எதை கேட்குறாங்களோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதிகமான எது எந்த சிலபஸ் இருக்கோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்போ சிலபஸை பாருங்க, சிலபஸ்ல என்ன வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கோ அதை படிக்க ஆரம்பிங்க. ஆன்லைன்ல எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்குது. நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே மேக்ஸுக்கு அவ்வளோ வீடியோஸ் இருக்குது. நீங்க வீடியோ ஒரு டாபிக்கோடைய பேர், உதாரணத்துக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படி ஒரு டாபிக் இருக்குன்னா L C M H C F Muppadai Defence Academy அப்படின்னு போட்டீங்கன்னாலே தாராளமாக யூடியூப்ல உங்களுக்கு என்ன வரப்போகுது, மேக்ஸ் வீடியோ வரப்போகுது. ரீசனிங், நம்பர் சீரியஸ், அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் சம், பிளட் ரிலேஷன், இந்த மாதிரி டாபிக் எந்த டாபிக் வேணுமோ அதை இங்கிலீஷில் டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு முப்படை டிஃபென்ஸ் அகாடமி போட்டீங்கன்னா தாராளமாக யூடியூப்ல வீடியோஸ் இருக்குது. அந்த யூடியூப் வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம், கற்றுக்கலாம். வாய்ப்புகளை நான் சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு நல்ல சிலபஸ் பார்த்துக்கோங்க. சிலபஸ் பார்த்து அதை படிக்க ஆரம்பிங்க. நன்றே செய் இன்றே செய்ங்கிற மாதிரி இன்னைக்கே அதை ஆரம்பிச்சிருங்க. ஓகே, தள்ளி போடாதீங்க. நாளைக்கு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், தள்ளி போடாதீங்க. தள்ளி போட தள்ளி போட உங்களுடைய கோலும் தள்ளி போயிடும். சரிங்க. அடுத்து பாருங்க, புக்ஸு. என்னதான் நம்ம வீடியோ பார்த்து படித்தாலும், என்னதான் நம்ம ஒரு சும்மா டெஸ்ட் வச்சு போட்டாலும் ஒரு ஸ்டாண்டர்டான புக்ஸ்னு இருக்கணும். ஏன்னா புக்ஸில் தான் நிறைய சம் இருக்கும். யூடியூப்ல பார்ப்பீங்க, ஒரு அஞ்சு சம் தான் கொடுப்போம். ஏன்னா யூடியூப்ல வந்து ஐம்பது சம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதுல்ல, ஒரு அஞ்சு அல்லது பத்து சம் கொடுப்போம். அதை நீங்க பார்த்துக்கலாம். அது ஒரு ஐடியாக்காக பார்க்குறீங்க. ஆனா அந்த டாப்பிக்கை வெறும் அஞ்சு பத்து சம்ல முடிக்க முடியாது. ஒரு டாபிக்கு அசால்ட்டா ஐம்பதுல இருந்து நூறு சம்ஸை போட்டு பார்க்கணும். அப்போ அவ்வளோ சம்ஸை போட்டு பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரே சோர்ஸ் ஏதாவது புக்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். அது ஸ்டாண்டர்டாக மார்க்கெட்டில் புக்ஸ் வாங்கினாலும் சரி, நம்ம அகாடமிலையும் முப்படை வெப்சைட்டில் போனீங்கன்னாலும் ஆர்ஆர்பி குரூப் டிக்கான புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா ஸ்டாண்டர்ட்லையும் இருக்குது, எல்லா மீடியத்துலையும் இருக்குது. தமிழ் மீடியம் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்குது, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக இருக்குது. காம்போ புக்ஸாக ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஓகே, புக்ஸுங்கிறது கண்டிப்பாக முக்கியம் தான். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணணும்ல, சும்மா வந்து நம்ம அஞ்சு சமம் பார்த்துட்டு போயிட்டு எக்ஸாம் எழுத முடியாது. அப்போ புக்ஸ் ரொம்ப முக்கியம். புக்ஸை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியம், புக்ஸை நீ ப்ராக்டிஸ் பண்ணுற, ஆனால் ஒரு டெஸ்ட்டில் நூறு கொஸ்டினை தொண்ணூறு நிமிடத்துல எழுதணும். தொண்ணூறு நிமிடம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம். ஒன்றரை மணி நேரத்துல முடிக்கணும். நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு புக்கில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு சம்ம அஞ்சு நிமிஷம் கூட போடலாம், ஒரு நிமிஷம் போடலாம், பத்து நிமிஷம் கூட போடலாம். அது உன் வீடு, நீ இருக்கிற இடம், தாராளமாக ஓன் டைம் எதை எக்ஸ்பென்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு டெஸ்ட் பேட்ச் போடும்போது ஒன்றரை மணி நேரம்னா ஒன்றரை மணி நேரம் தான் அலோகேட் பண்ணுவாங்க. அதுக்குள்ள கரெக்டாக டைமிங் வந்து முடிச்சிருவாங்க. அப்போது இந்த மாதிரி கரெக்டாக முடிக்கும் போது நமக்கு அந்த அந்த வேகம் எடுக்கும். இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வேகம் தான் முக்கியம். ஒரு கொஸ்டின் வளவளன்னு டக்கு டக்குன்னு வாசி ஆன்சர் போடணும், அந்த இடத்துல இருக்கணும். அப்போ நல்ல ஒரு டெஸ்ட் பேட்ச், நான் வெறும் டெஸ்ட் பேட்ச் இல்லை, ஒரு குட் டெஸ்ட் பேட்ச், ஒரு பெஸ்ட் டெஸ்ட் பேட்ச், ஒரு ஸ்டாண்டர்டான டெஸ்ட் பேட்ச் நீங்க போட்டுக்கணும். ஓகேங்களா? வாய்ப்பு இருந்தா பெய்டு டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கோங்க. வாய்ப்பு இல்லாத பட்சத்துல நான் சொன்ன மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம ஆல்ரெடி யூடியூப்ல தொடரி டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருந்தோம். அது வெற்றிகரமாக பத்து டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீ ஆஃப்லைன் டெஸ்ட்னு சொல்லிட்டு மூணு கிளைகள் நான் வீடியோட ஆரம்பத்திலே சொன்னேன். வாய்ப்பு இருந்தால் அதை தாராளமாக அட்டன் பண்ணுங்க. நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன். நிறைய பேர் வீடியோவில் கமெண்ட் சொன்னது, சார் நான் திண்டுக்கல்ல இருக்கிறேன், நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன், நான் அங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன் சொல்றீங்க. எஸ், இருப்பீங்க தான். உங்களுக்காக வாய்ப்பு கிரியேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல்ரெடி யூடியூப்ல வச்சோம், அது வேற கொஸ்டின்ஸ், இதுவும் வேற கொஸ்டின்ஸ் தான். திருப்பியும் சொல்லிட்டேன், ஓகேங்களா? இது ஃபுல்லாக வேற கொஸ்டின்ஸ், அது நடந்தது ஃபுல்லாக வேற கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? அப்போ அது இல்லாத கொஸ்டின்ஸ் தான் இங்கே வரப்போகுது. டாபிக் மேபி ஒரு சில டாபிக் சிமிலர் இருக்கலாம், ஒரு சில டாபிக் டிஃபரெண்ட் இருக்கலாம். அப்போ அன்னைக்கு ஒரு நாள், நான் ஒரே நாள் ஆஃப் டே தான் அந்த டெஸ்ட், ஓகேங்களா? முடிந்தால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பயணமாக இருந்தால் கூட சிரமப்படாமல் வந்து எழுதிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு ப்ரியரா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க, ஓகேங்களா? என்னுடைய அகாடமி அட்ரஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கு எப்படி பஸ் வசதிக்கிறத கீழே கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கேட்டீங்கன்னா தாராளமாக எங்க இருந்து எப்படி வரணும் தாராளமாக சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள் ஒரு பயணத்துக்காக ஒதுக்க மாட்டீங்களா? உங்களுடைய படிப்பு பயணத்துக்காக ஒதுக்க மாட்டீங்களா? உங்களுடைய ஃபியூச்சரை டிட்டர்மைன் பண்ணக்கூடிய ஒரு ஜாபுக்காக ஒதுக்க மாட்டீங்களா? பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு ரிசல்ட் வரும். அதெல்லாம் சொல்றேன், ஓகே. இப்போ அந்த டெஸ்ட் பேட்சை முடிஞ்சா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன சார், வேற என்ன சார் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிஸ்கஷன் வேணும். இப்போ சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மூணை வச்சு பாஸ் பண்ணலாம், தாராளமாக கட் ஆஃபுக்கு மேலே போயிடலாம், ஓகேங்களா? ஆனால் ஒரு நல்ல மார்க் எடுக்கணும், எனக்கு பயமே இல்லாத அளவுக்கு நான் மார்க் எடுக்கணும், நான் கண்டிப்பாக இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தைரியமாக இருக்கணும்னா ஒரு டிஸ்கஷனை வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பசங்க கூட, அதான் பியர் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உன் எக்ஸாமை யார் படிக்கிறாங்களோ அவங்க கிட்ட இந்த டிஸ்கஷன் வைக்கணும். நீ பாட்டுக்கிட்டு வேற யாராவது உன்னோட சீனியரு சம்மந்தமே இல்லாமல் வந்து வேற எக்ஸாம் படிக்கிறவங்க கிட்ட, அது படிக்காதவங்க கிட்ட போயிட்டு நீ அதை டிஸ்கஸ் பண்ணா பிரோஜனம் கிடையாது. பியர் குரூப் உனக்கு ஈக்குவலாக உன் அளவுக்கு உன்னோட எக்ஸாம் படிப்பாங்க பாருங்க, அந்த பசங்க கிட்ட இதை டிஸ்கஸ் பண்ணுங்க. டக்குன்னு ஸ்ட்ராட்டஜி கேள, டக்குன்னு இப்போ யாரடா சி பேர் என்ன வெஸ்ட் பெங்காலோட சீஃப் மினிஸ்டர், யாரா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸு, எந்த கோவிலுக்கு ரீசெண்டாக வந்து யுனெஸ்கோவோட அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, டக்கு டக்கு டக்குன்னு கேள்வி கேட்டு ஸ்ட்ராட்டஜிக்கே படிங்க, கரண்ட் அஃபேர்ஸை படிங்க, மேக்ஸு ஃபார்முலா. சும்மா அப்படி நடந்து போகும்போது ரோட்டில் ஏதாவது நம்பரை பாருங்க, செவன்டீன் ஒரு நம்பர் இருக்கும். அந்த செவன்டீன் நம்பரை பார்த்த உடனே அந்த செவன்டீனுடைய ஸ்கொயர் என்ன. அப்போ இந்த மாதிரிலாம் அப்படி ஒரு ரெண்டு மூணு பசங்களோட சேர்ந்து ஒரு டிஸ்கஷனாக படிக்கும்போது நம்மளுடைய எனர்ஜி மேலும் தூண்டும். உனக்கு தெரியாத அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்களுக்கு தெரியாத நீ சொல்லிக் கொடுக்கலாம். என்றைக்குமே போர் அடிக்காது. தனியாக படிக்கும்போது போர் அடிக்கும் நிறைய விஷயத்துல, ஓகேங்களா? ஆனால் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து படிக்கும்போது அதிகமாக கதை பேச ஆரம்பிச்சிருவோம், அதை அவாய்ட் பண்ணிக்கணும், அது உங்க கையில தான் இருக்குது, ஓகேங்களா? ரெண்டு மூணு பேர் சேர்ந்து படிக்கும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக, கொஞ்சம் சலிப்பு இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக படிச்சுக்கலாம். அதனால வந்து நல்ல ஒரு டிஸ்கஷன் இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு, எக்ஸாம் வரைக்கும் நல்லா படிப்பாங்க, எக்ஸாம் எக்ஸாம் நாளைக்கு இருக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் உட்காந்து புதுசு புதுசாக படிச்சுட்டு இருப்பான், அதுதான் தப்பு. எக்ஸாம் ஒரு ஜூன் ஜூலையில் வருது அப்படின்னா எக்ஸாம் என்னைக்கு வருதோ அதுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே புதுசாக படிக்கக்கூடிய விஷயத்த ஸ்டாப் பண்ணிடணும். இது வரைக்கும் என்ன படிச்சீங்களோ அதை உட்காந்து ரிவிஷன் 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 அதை மட்டும் உட்காந்து பண்ணிக்கிட்டே இருங்க. தாராளமாக படிக்கிறதை விட ரிவிஷனுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து பண்ணும்போது உங்களால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படி பாட்டு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும் தாராளமாக. இதெல்லாம் ஒரு கடினமான எக்ஸாமே கிடையாது. கடினமான எக்ஸாமாக இருந்தால் டிகிரி குவாலிஃபிகேஷன் வச்சிருப்பாங்களே, இது ஜஸ்ட் ஒரு டென்த் குவாலிஃபிகேஷன் தான். அதனால அசால்ட்டை நீங்கள் அடிக்கலாம், ரிவிஷன் பண்ணுங்க. அதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா ரீட் ரிவைஸ் ரீடெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரிபிள் ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரீடு அப்படின்னா ஃபர்ஸ்ட் படி, ரிவைஸ் படிச்சதை திருப்பி திருப்பி படி, ஓகேங்களா, திருப்புதல். அடுத்து டெஸ்ட் போடாத ரீடெஸ்ட் போடு. டெஸ்ட் போட்டதே ஒரு தடவை கூட போட்டு பாருங்க, தப்பு கிடையாது. ஓகேங்களா, பிரிண்ட் அவுட் போட்டு படிங்க படிங்க கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, அங்கே சிபிடி எக்ஸாம் தான், அதனால பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சோன்னா நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு, உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான நேரம், உங்களுடைய தகுதி, உங்களுடைய திறமை எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இதை சார் எங்களுக்கு இந்த இந்த மாதிரி தான் பண்ணால் இன்னும் யூடியூப்ல நல்லா இருக்கும், எங்களுக்கு ஆஃப்லைன் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய சஜஷன் இருந்தால் கூட நீங்கள் எங்களுடைய எங்களுடைய யூடியூப் பக்கத்தில் இந்த வீடியோட கீழே கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் எங்களுடைய ஒரு கருத்துக்களை நாங்கள் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா, thank you. இந்த வாய்ப்பை பயன்படுத்தாங்க. திருப்பியும் சொல்கிறேன், ஒரு ஆஃப்லைன் டெஸ்ட் இருக்குது, அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தம் அஞ்சு டெஸ்ட் இருக்குது. இது குறித்த ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல் தான் போட்டிருக்கோம். மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா, thank you.